அனைவருக்கும் வணக்கம். Viniyash education சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, eleventh பாலிட்டியில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட்டான கோட்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுவும் வித் ஷார்ட்கட்டோட பார்க்க போகிறோம். ஓகே, இது வந்து tnpsc எக்ஸாமில் எப்படி கேட்பாங்க அப்படின்னா, இந்த மாதிரி கோட்ஸ் கொடுத்துட்டு இதை சொன்னது யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ அதுக்காக நம்ம இதை வந்து என்ன பண்ணணும், தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகே, வாங்க இன்னைக்கு பாலிட்டி பார்க்கலாம். இறையாண்மை என்றால் என்ன அப்படின்றத பற்றி யார் சொல்லியிருக்காருன்னா ஜீன் போட்டின் வந்து சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இறையாண்மை என்பது ஒட்டுமொத்த மற்றும் தடையில்லாத அரசின் அதிகாரமாகும், மேலும் அதீத கட்டளத்தன்மை உடையதாகவும் காணப்படுகிறது அப்படின்னு சொன்னது யாருன்னா ஜீன் போட்டின். இதை வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இறையாண்மை அப்படின்னா என்னன்னா, இப்போ வந்து மக்களாட்சி ஜனநாயக நாட்டில் வந்துட்டு மக்கள் தான் இறையாண்மை மிக்கவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மக்கள் தான் அவங்களுக்கு தேவையான பிரதிநிதிகளை நேரடியாகவோ மறைமுகமாகவோ தேர்ந்தெடுப்பாங்க. ஸோ மக்கள் தான் இறையாண்மை மிக்கவர்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே மாட்டம் இறையாண்மை மிக்க நாடு அப்படின்னு சொல்ற பட்சத்தில் அவ என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த நாடு வந்து எந்த ஒரு வெளிநாட்டு தலையீடு இல்லாமையும் அவங்களுக்கு தேவையான விஷயத்தை அவங்களே செஞ்சுக்குவாங்க. அதுதான் இறையாண்மை மிக்க நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இறையாண்மை அப்படின்னா என்ன அப்படின்னா உச்சபட்சம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகே, இப்போ இந்த கோட்ஸை வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இங்கே பாருங்க, இந்த இடத்துல வந்துட்டு இறைன்னு இருக்கு, இங்கே வந்து தடைன்னு இருக்கு. இது இந்த இறையும் தடையும் நம்ம எடுத்துக்கலாம் ஷார்ட்கட்டுக்காக. இறைவன் கோயிலுக்கு போகிறதுக்கு தடை. எதுக்கு தடை அப்படின்னா, இந்த ஜீன்ஸ் போட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சில கோயிலெல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ இறைவன் கோயிலுக்கு தடை, எதுக்கு ஜீன்ஸ் போட்டு இன் பண்ணிட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, ஒரு மரமானது தான் முளை விடுவதை மாற்றித்தர முடியாததை போன்று இறையாண்மையும் மாற்றித்தர இயலாது. இது ஓர் மனிதன் தன்னை அழித்து கொள்ளாமல் தனது உயிர் அல்லது ஆளுமையை மாற்றித்தர இயலாததை போன்றதாகும் அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னா லைபர் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. ஓகே, இது நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இங்க வந்து ஒரு மரம் வந்து முளை முளையிடுது. அதாவது அந்த மரம் எங்க வந்து முளையிடுது அப்படின்னா லைப்ரரியில முளையிடுது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு மரம் முளையிட போது அது எங்க முளையிடுது அப்படின்னா லைப்ரரியில முளையிடுது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, மக்கள் இறையாண்மை எனப்படுவது பெரும்பான்மை வாக்காளர்களின் அதிகாரமாகும். மேலும் இவ்வகை அதிகாரமானது வாக்குரிமை செயல்படக்கூடிய நாட்டில் வாக்காளர்கள் பல்வேறு வழிமுறைகளின் வாயிலாக வெளிப்படுத்தும் விருப்பமாகும் அப்படின்னு சொன்னது யாருன்னா கார்னர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வாக்காளர்களோட அதிகாரம் இது வந்து இந்த அதிகாரம் வந்து வாக்குரிமை செயல்படக்கூடிய நாட்டில் வந்து வாக்காளர்கள் வந்து பல்வேறு வழிமுறை வாயிலாக வெளிப்படுத்துகிற விருப்பம்னு சொல்லிட்டு கார்னர் சொல்லியிருக்காரு. இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, பெரும்பான்மை வாக்காளர்கள்லாம் எங்க இருக்காங்க அப்படின்னா கார்னர்ல தான் இருக்காங்க. என்னது, பெரும்பான்மையான வாக்காளர்கள் வந்து எங்க இருக்காங்கன்னா கார்னர்ல தான் இருக்காங்கன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். பெரும்பான்மையான வாக்காளர்கள் கார்னர்ல தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, பெருமளவில் இருக்கக்கூடிய ஏழை வர்க்கம் சிறிய அளவில் வாழும் பணக்கார வர்க்கமும் உள்ள அரசில் அரசாங்கத்தின் செயல்பாடுகள் பணக்கார வர்க்கத்தின் உடைமைகளை பாதுகாக்கும் பொருட்டே அமையும் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்காங்கன்னா ஹெரால்டு லாஸ்கி அப்படின்றவர் சொல்லியிருக்காரு. ஓகே, இப்போ பெருமளவில் இருக்கக்கூடிய ஏழை வர்க்கமாக இருந்தாலும் சரி, இதுக்கு ஷார்ட்கட் பாருங்க, பெருமளவில் இருக்கக்கூடிய ஏழை வர்க்கமாக இருந்தாலும் சரி, சிறிய அளவில் இருக்கக்கூடிய பணக்கார வர்க்கமாக இருந்தாலும் சரி, கீயை லாஸ் பண்ணிட்டா என்ன ஆகிரும், எல்லாமே காணப்படும் இல்லையா? அப்போ லாஸ் கீ, ரெண்டு வர்க்கமும் என்ன பண்ணிருச்சு, கீயை லாஸ் பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, அரசியல் சமத்துவம் என்பது பொருளாதார சுதந்திரமின்றி மெய்யாவதில்லை என்றும் அடிப்ப அப்படி இல்லாத நிலையில் வழங்கப்படும் அரசியல் அதிகாரம் என்பது பொருளாதார அதிகாரத்தின் கைப்பாவையாகும் அப்படின்னு சொன்னது யாருன்னா பேராசிரியர் லாஸ்கி. இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இங்க பாருங்க, அரசியல் சமத்துவம் அப்படின்னா பொருளாதார சுதந்திரம் என்று மெய்யாவதில்லை, அப்படி இல்லாத நிலையில வழங்கப்படுற அரசியல் அதிகாரம் பொருளாதார அதிகாரத்தோட கைப்பாவை. இதுல இந்த கைப்பாவைன்னு இருக்கு இல்லையா, இந்த கைப்பாவைன்னா என்ன, பொம்மை தானே. அந்த பொம்மையில இருக்க கீயை வந்து என்ன பண்ணிட்டேன், தொலைச்சிட்டேன், லாஸ் கீ, லாஸ் பண்ணிட்டேன், கீயை லாஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அப்ப அடுத்து பாருங்க, செல்வ வளங்களில் உள்ள வேறுபாடுகளை அகற்றி ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் நாட்டின் வளமைகளில் சமமான பங்கை அளிப்பது பொருளாதார சமத்துவமாகும் அப்படின்னு சொன்னது யாருன்னா பிரைஸ் பிரபு. ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ வந்து பிரபு சார் இருக்கார்ல, அவர் வந்து ஆக்டர் பிரபு இருக்கார்ல, அவர் வந்து செல்வ வளத்தோட தான் இருக்காரு. இருந்தாலுமே அவருக்கு தான் என்ன பண்ணுது, நிறைய பிரைஸ் உழுவுது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, பசியோடு வாழும் ஒரு மனிதனுக்கு சுதந்திரம் என்ன நன்மையை அளிக்க முடியும்? அவனால் அந்த சுதந்திரத்தை சாப்பிடவோ அல்லது குடிக்கவோ முடியாது. இதை சொன்னது யாரு அப்படின்னா தாமஸ் ஹாப்ஸ்ன்றவர் சொல்லியிருக்காரு. இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பசியோட வாழ்ற மனுஷனுக்கு வந்துட்டு தாமதமா என்ன கிடைக்குதுன்னா சிப்ஸு, ஹாப்ஸை வந்து சிப்ஸ்ன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தாமதமா சிப்ஸ் பாக்கெட் கிடைச்சா என்ன ஆகும், பயங்கர கோவம் தானே வரும் பசியோட வாழ்ற ஒரு மனுஷனுக்கு. ஓகே, இப்போ அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் இதை. ஓகே, இப்போ அடுத்து பாருங்க, சுதந்திரம் சமத்துவம் ஒன்றுடன் ஒன்று இணைந்து இருக்கிறது தான் நல்லியல்பு அப்படின்னு சொல்லிட்டு என்ன யார் சொல்றா அப்படின்னா ஹெரால்டு லாஸ்கின்றவர் சொல்றாரு. சுதந்திரமும் சமத்துவமும் ஒன்றுடன் ஒன்று இணைஞ்சிருக்கணும், அதாவது ஒன்றுடன் ஒன்று இணைஞ்சிருக்கணும். இதை வந்து நம்ம ஷார்ட்கட்டாக எடுத்துக்கலாம். இப்போ வந்து பூட்டு சாவி ஒன்னோடு ஒன்று இணைஞ்சுதான் இருக்கணும், இல்லாட்டி என்ன பண்ணிடுவோம், கீயை லாஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். என்னது, ஒன்றுடன் ஒன்று இணைஞ்சுதான் இருக்கணும், இல்லாட்டி கீயை என்ன பண்ணிடுவோம், லாஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, எங்கு பணக்கார வர்க்கம் ஏழை வர்க்கம் படித்தவர்கள் படிக்காதவர்கள் என்ற பிரிவினை இருக்கிறதோ அங்கு கண்டிப்பாக முதலாளி பணியாளர் என்ற வகுப்புவாத நிலையினை காண முடியும் அப்படின்னு சொல்றது யாரு அப்படின்னா ஹெரால்டு லாஸ்கி தான் சொல்றாரு. இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பணக்கார வர்க்கம் ஏழை வர்க்கம் ரெண்டுமே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா கீயை லாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். பணக்கார வர்க்கமும் சரி ஏழை வர்க்கமும் சரி அவங்க வச்சிருந்த கீயை என்ன பண்ணிட்டாங்கன்னா லாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, இப்போ அடுத்து பாருங்க, முதலாளிகளுக்கும் தொழிலாளர் சங்க தலைவர்களுக்கும் இடையே சுதந்திரமான போட்டி நிலவ வேண்டும் அப்படின்னு சொன்னது யாருன்னா ஆடம் ஸ்மித் சொல்லியிருக்காரு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, முதலாளிகளும் தொழிலாளர் சங்க தலைவரும் என்ன பண்றாங்கன்னா ஆடுறாங்க, சேர்ந்து என்ன செய்யறாங்கன்னா டான்ஸ் ஆடுறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம். முதலாளிகளும் தொழிலாளர் சங்க தலைவரும் சேர்ந்து என்ன செய்யறாங்கன்னா டான்ஸ் ஆடுறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, சுதந்திரமும் சமத்துவமும் ஒன்றுடன் ஒன் மற்றொன்று நெருக்கம் பாராட்டுகின்றனன்னு சொன்னது யாருன்னா பொல்லார்டு அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. சுதந்திரமும் சமத்துவமும் ஒன்றுடன் ஒன்று ஒன்றுடன் மற்றொன்று நெருக்கம் பாராட்டுகின்றன. ஓகே, இதுக்கு எப்படி ஷார்ட்கட் போடலாம் அப்படின்னா, ஒன்றுடன் மற்றொன்று நெருக்கம் பாராட்டுனா பொல்லாதவன் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம்.
ஓகே, அடுத்து பாருங்க, சுதந்திரம் என்பதன் பொருள் தடைகள் இல்லாத நிலை என்பதல்ல, மாறாக சுதந்திரத்தை மேம்படுத்துவதில் உள்ளது அப்படின்னு யார் சொல்லியிருக்கா அப்படின்னா நம்ம மகாத்மா காந்தி தான் சொல்லியிருக்காரு. இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இங்க பாருங்க, மகாத்மா காந்தி வந்து சுதந்திரத்தை மேம்படுத்துறதுல எந்த தடையும் இல்லை அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். மகாத்மா காந்தி சுதந்திரத்தை மேம்படுத்துறதுல எந்த தடையும் இல்லை அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, சுதந்திரம் என்பது எதிர்மறையானதாகும். இது சுதந்திரம் என்ற நூலில் இருக்குது. மனிதனுடைய மனிதனோட மீதும் அவனோட செயல்பாட்டோட மீதும் எந்த வகை கட்டுப்பாடும் விதிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னா ஜே எஸ் மில்லின்னு சொல்லியிருக்காரு. இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சுதந்திரம் கிடைச்சோனையே எதிர்மறையாக செயல்படுறாங்க மில்லுக்காரவங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். சுதந்திரம் கிடைச்சோனையே எதிர்மறையாக செயல்படுறாங்க என்ன யாரு? மில்லுக்காரவங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, அனைவருக்குமே சுதந்திரத்தை பற்றிய தெளிவற்ற பார்வைகள் உண்டு. அது அவரவர்களின் விருப்பத்தை பொறுத்து அமைகிறது. பத்து நபர்கள் சுதந்திரத்தை பற்றி கருத்துரைக்கிறார்கள் எனும் போது ஒருவேளை எந்த இருவேறு நபர்களும் அவர்களின் சுதந்திரத்தை பற்றிய வரையறையில் ஒன்றுவது இல்லை. மேலும் சுதந்திரத்தின் கருப்பொருளையும் அவர்கள் விரும்பிய வகையில் தெளிவாக கூறுவது இல்லை. இந்த பொதுப்படையான அறிவியல் சார்பில்லாத சொற்பிரயோகத்தை தான் இயற்கை சுதந்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. யாரு அப்படின்னா ஆர் என் கில் கில்ரீஸ்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? ஃபர்ஸ்ட் இங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ சுதந்திரம் அப்படின்னு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து பத்து பேர் வந்து சுதந்திரத்தை பத்தி சொல்றாங்கன்னா அதுல எட்டு பேர் ஒரு மாதிரி சொன்னாலும் ரெண்டு பேர் வந்து எப்படி சொல்லுவாங்க, சுதந்திரம் பத்தி சுதந்திரத்தை பத்தி வேற மாதிரி தான் சொல்லுவாங்க. இதை தான் இயற்கை சுதந்திரம் அப்படின்னு சொல்லி யார் சொல்றாரு அப்படின்னா ஆர் என் கில்ரீஸ்ட் அவரு சொல்றாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இயற்கை சுதந்திரம்னு அவர் தானே சொல்றாரு. யார் சொல்றாரு? கில்ரீஸ்ட் சொல்றாரு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இயற்கையோட எந்த சுதந்திரமா வாழணும் அப்படின்னா சுதந்திரமா வாழ்றவங்களை தான் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா கில்லாடிங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஞாபகம் வச்சுக்கலாம். இயற்கையோட சுதந்திரத்தோட வாழ்றவங்களை தான் கில்லாடிங்க அப்படின்னு சொல்றாங்க, ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க, ஒரு செம்மறியாட்டின் கழுத்தை பிடித்திருக்கும் ஓநாயை மேய்ப்பவன் துரத்தி அடிக்கிறான். அதற்காக அந்த செம்மறியாடு அவனுக்கு நன்றியை தெரிவிக்கிறது. ஆனால் அந்த ஓநாயோ அவனை சுதந்திரத்தை ஒழிப்பவன் என குறை கூறுகிறது. ஏனெனில் குறிப்பாக அந்த ஓநாய்க்கும் கருப்பு செம்மறியாட்டிற்கும் சுதந்திரம் தொடர்பான ஒத்த கருத்து அமைவது இல்லை. இதை போலவே தான் மனித இனத்திற்கு இடையேயும் தற்பொழுது சுதந்திரத்தை பற்றிய வேறுபாடுகள் உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்கிறது யாரு அப்படின்னா ஆபிரகாம் லிங்கன் சொல்லியிருக்காரு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? அதாவது என்னன்னா செம்பரியாடு வந்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், செம்பரியாட்டை வந்து ஓனா பிடிக்க பிடிக்க வருது. அப்ப வந்து அந்த ஓனா என்ன நினைக்குது, அப்ப வந்து செம்பரியாட்டை காப்பாற்ற யார் வரா, செம்பரியாட்டோட ஓனர் வந்துருவாரு. அதனால வந்து ஓனாய்க்கு வந்து அதோட சுதந்திரம் போகுதுன்னு சொல்லி நினைக்குது. ஸோ இதே மட்டும் தான் சுதந்திரமும், ஒருத்தருக்கு ஓகேவா போடும், ஒருத்தருக்கு ஓகே இல்லாம இருக்கும் அப்படின்னு சொல்லி யார் சொல்றாரு அப்படின்னா ஆபிரகாம் லிங்கன் சொல்றாரு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இப்ப செம்மறியாடுன்னு இருக்கா, செம்மறியாடு ஓ ஓனா கதை இது இருக்கா. இப்போ என்னது செம்மறியாட்டுக்கு ஆப்பு தான், அந்த ஆபிரகாம் லிங்கன்ல ஆஹ் என்னது ஆப்பு தான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லாட்டி செம்மறியாட்டை வந்து ஓனாயிட்ட இருந்து காத்து காப்பாத்திட்டாரா ஓனரு, அப்புறமா என்ன செய்வார் அப்படின்னா அவர் வந்து கசாப் கடையில் கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. செம்பரியாட்டை அப்புறமா யாரு கசாப் கடையில் கொடுத்துருவாரு ஓனர் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, க சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்துவதாலும் மேலும் சுதந்திரத்தின் மூலம் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவதாலும் சுதந்திரத்துக்கு ஆபத்தான நிலை உருவாக்கப்படலாம். இதை சொன்னது யாரு அப்படின்னா ஜேம்ஸ் மாட்டிசன் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சுதந்திரத்தை த தவறாக பயன்படுத்தணும் அப்படின்னா, அதாவது சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தணும் அப்படின்னா தவறாக பயன்படுத்த ஜேம்ஸ் என்ன செஞ்சாரு, மாட்டிக்கிட்டாரு. சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தின ஜேம்ஸ் மாட்டிக்கிட்டாரு. யார் அந்த ஜேம்ஸ்? இந்த தவளை தான் அந்த ஜேம்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, சுதந்திரம் என்பது மனிதர்களை நோக்கி வருவது அல்ல, மாறாக மனிதர்களே சுதந்திரத்தை நோக்கி எழுச்சி கொண்டு செல்ல வேண்டும். மகிழ்வுடன் வாழ்வதற்காக சிரமப்பட்டு பெறப்படுகின்ற சுதந்திரம் ஓர் ஆசீர்வாதமாகும் அப்படின்னு சொல்லி யார் சொல்லி எங்க இருக்கு அப்படின்னா புதுடெல்லி மத்திய செயலகத்துல பொறிக்கப்பட்டிருக்கு. என்னன்னு சொல்றாங்க இங்க பாருங்க, சுதந்திரம் மனிதர்களை நோக்கி வராது, மனிதர்கள் தான் சுதந்திரத்தை நோக்கி போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகே, அப்ப சுதந்திரத்தை நோக்கி போகணும். எங்க போகணும்? சுதந்திரத்தை நோக்கி டெல்லியே டெய்லின்னு வச்சுக்கோங்க. சுதந்திரத்தை நோக்கி தினைக்கும் போகிறோம். எங்க போறோம் அப்படின்னா அந்த செக்ரட்டரியேட்டுக்கு போறோம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். சுதந்திரத்தை நோக்கி எங்க போறோம்? செக்ரட்டரியேட்டுக்கு போறோம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். டெய்லியும் சுதந்திரத்தை நோக்கி செக்ரட்டரியேட்டுக்கு போறோம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க, சட்டம் செயல்படாத நிலையில் மனிதர்கள் விலங்குகளாக மாறுகிறார்கள் அப்படின்னு யார் சொல்றது அப்படின்னா அரிஸ்டாட்டில் சொல்றாரு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சட்டம் செயல்படாத நிலை விலங்குகளாக மாறுறாங்க. அப்ப விலங்குகளாக மாறினா என்ன ஆகும்? அரிக்கும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். விலங்குகளாக மாறினா அரிக்கும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, சட்டம் என்பது இறையாண்மையின் கட்டளை அப்படின்னு சொல்லி யார் சொல்றதுன்னா ஜான் ஆஸ்டின் அப்படிங்கிறவர் சொல்றாரு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இங்க கட்டளை அப்படின்னு ஒரு வார்த்தை கொடுத்துருக்கு. இங்க பாருங்க, சட்டம் என்பது இறையாண்மையின் கட்டளை. அப்ப வந்து என்னது, ஜான் வந்து என்ன பண்ணி ஜான் வந்து ஆஷ் கலர் சட்டை தான் போடணும் அப்படின்னு சொல்லி கட்டளை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஜான் வந்து ஆஷ் கலர் சட்டை தான் போடணும் அப்படின்னு சொல்லி கட்டளை இட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, நீதி நிர்வாகத்தை செயல்படுத்துவதற்காக அரசு அங்கீகரித்த விதிமுறைகளின் தொகுப்பே சட்டமாகிறது அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னா சல்மாண்டு அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. நீதி நிர்வாகத்தை செயல்படுத்தணும்னா அரசு வந்து ஒரு விதிமுறைகளை உருவாக்கி இருக்குது, அந்த விதிமுறைகளோட தொகுப்பு தான் சட்டம் அப்படின்னு சொல்றாரு. யாரு? சல்மாண்டு. இப்போ நம்மளுக்கு சல்மான் கான் ஆக்டர் தெரியும், அவர் தான் வந்து ஒரு கேஸ்ல மாட்டிக்கிட்டாரு, அதுவும் எல்லாத்துக்கும் தெரியும். ஓகே, அப்ப இந்த சல்மான் கானே என்ன பண்றாரு அப்படின்னா நீதி நிர்வாகத்தை செயல்படுத்த சொல்லி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க, சட்டங்கள் இல்லை என்றால் அங்கே சுதந்திரம் இல்லை. இதை சொன்னது யாரு அப்படின்னா ஜான் லாக் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. சட்டம் இல்லைன்னா அங்க சுதந்திரம் இருக்காது. அப்ப சுதந்திரம் இல்லாட்டி என்ன அர்த்தம்? ஜான் வந்து லாக்அப்ல இருக்கான் அப்படின்னு சொல்லி அர்த்தம். சுதந்திரம் இல்லாட்டி என்னது? ஜான் லாக்அப்ல இருக்கான் அப்படின்னு சொல்லி அர்த்தம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, சட்ட நிபுணர்களின் கருத்துக்கள் பெரும்பாலான நேரங்களில் சட்டமாகவே கருதப்படுகிறது. உதாரணத்துக்கு இங்கிலாந்தில் கோக் மற்றும் பிளாக்ஸ்டோனின் விளக்க உரைகள், அமெரிக்காவின் ஸ்டோரி மற்றும் கென்ட், இந்தியாவோட விக்னேஸ்வரா மற்றும் அபரார்கா ஆகியோரின் விளக்க உரைகளை சொல்லலாம் அப்படின்னு சொல்லி யார் சொல்றாரு அப்படின்னா அப்பாத்துரை அப்படிங்கிறவர் சொல்றாரு. அதாவது என்னன்னா, இப்ப ஒரு சட்ட நிபுணர்கள் வந்து கருத்து தெரிவிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், புத்தகத்தின் மூலமாவோ இல்ல சில தொலைக்காட்சி இந்த மூலம் சில சட்ட நிபுணர்கள் எல்லாம் அவங்களுடைய கருத்தெல்லாம் வந்து தெரிவிப்பாங்க. அப்படி தெரிவிக்கிறப்ப அதுவே வந்து சட்டமா மாறும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி மாறின சட்டத்துக்கு சில உதாரணம் தான் பாருங்க. இங்கிலாந்துல வந்துட்டு கோக் மற்றும் பிளாக்கோட அந்த கருத்து அதை வந்து சட்டமா மாத்திருக்காங்க. அதே மாட்டம் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஸ்டோரி மற்றும் கென்டோட சட்டமா மாத்திருக்காங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய விக்னேஸ்வரா மற்றும் அபரார்கா அவங்களுடைய கருத்துக்களை வந்து சட்டமா மாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றது யாரு? அப்பாத்துரை. இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சட்ட நிபுணர்களுடைய கருத்துக்களை வந்து சட்டமா ஆக்கணும்னு சொல்லிட்டு யார் சொல்றது? அப்பா சொல்றாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். சட்ட நிபுணர்களோட கருத்துக்களை வந்து சட்டமா மாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி யார் சொல்றாரு? அப்பா சொல்றாரு அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க, தனி மனிதனின் நல்லொழுக்கத்திற்கு சரிசமமாக இயங்கக்கூடியது நல்ல அரசாகும். அர அரசியல் உடற்கூறில் ஏதேனும் ஒரு பகுதி பாதிக்கின்ற போது ஒட்டுமொத்த உடலும் பாதிப்புறும் அப்படின்னு சொல்றது யாரு அப்படின்னா பிளாட்டோ அப்படிங்கிறவர் சொல்றாரு. ஓகே, இவர் வந்து ஒரு தத்துவ ஞானி. தீவிர நம்மளுக்கு தெரியும். நம்மளுக்கு தனி மனிதனின் நல்லொழுக்கத்துக்கு சரிசமமாக இயங்கக்கூடியது நல்ல அரசு. இதை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இங்க பாருங்க, உம் இப்போ தனி மனுஷன் ஒழுக்கமாக இருக்கணும்னா பிளேட்டை கழுவிட்டு தான் சாப்பிடணும். இல்லாட்டி என்ன ஆகும் அப்படின்னா ஒட்டுமொத்த உடலும் என்ன செய்யும், பாதிப்புறும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். தனி மனிதன் நல்லொழுக்கமாக இருக்கணும்னா என்ன செய்யணும், பிளேட்டை கழுவிட்டு தான் சாப்பிடணும். இல்லாட்டி கிருமி அட்டாக் பண்ணி ஒட்டுமொத்த உடலும் என்ன செய்யும், பாதிப்புறும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, இப்போ பாருங்க அடுத்த கொட்டேஷன் பாருங்க. ஆஹ் தற்காலிக தற்கால அரசானது நீதிநெறி, மதம் மற்றும் இயற்கை சட்டத்தின் லட்சியவாத அடிப்படையில் நீடிக்கிறது எனலாம். அதே சமயத்தில் அரசு தனது சுய பாதுகாப்பிற்காக மேற்குறிப்பிட்ட ஒன்றையோ அல்லது அனைத்தையுமோ மீறுகிறது அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னா கோட்சி அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. இவர் தான் அந்த கோட்சி. ஓகே, இப்போ வந்து என்னது இப்போ இருக்க அரசெல்லாம் என்னென்ன ஃபாலோ பண்றாங்க அப்படின்னா நீதிநெறி, மதம், இயற்கை சட்டம் இதெல்லாம் ஃபாலோ பண்றாங்க. ஆனா அதோட சுய பாதுகாப்புக்காக என்ன பண்ணிருது அப்படின்னா இதுல ஒன்னையோ இல்லை எல்லாத்தையுமோ அது என்ன செய்யுது அப்படின்னா மீறிடுது அப்படின்னு சொல்லி யார் சொல்றா அப்படின்னா கோட்சி அப்படின்றவர் சொல்றாரு. இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா உம் சுய பாதுகாப்புக்காக தான் கோட்டு போடுறோம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். என்னது, சுய பாதுகாப்புக்காக தான் கோட்டு போடுறோம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க, சட்டமும் ஒழுங்கும் நீதியை நிலைநாட்டுவதற்காக இயங்குகிறது. இதை த செய்ய தவறும் பட்சத்தில் சமூக வளர்ச்சியை தடுக்கும் ஆபத்தான தடுப்பு அணைகளாக இவை மாறுகின்றன அப்படின்னு சொல்றது யாரு அப்படின்னா மார்ட்டின் லூதர் கிங் சொல்றாரு. ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இங்க பாருங்களேன், இதை செய்ய தவறும் பட்சத்தில், தவறுனா என்ன, இதை செய்ய தவறுனா என்ன ஆகும், மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். இதை செய்ய தவறுனா மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, ஜேம்ஸ் மேட்டிசன் என்ன சொல்றாரு அப்படின்னா இந்த உரிமைகள் மசோதாவை அறிமுகப்படுத்தினார். எந்த உரிமைகள் மசோதா? இப்போ வந்து நிறைய உரிமைகள் மசோதா இருக்குல்ல, அடிப்படை உரிமைகள், மனித உரிமைகள், அரசியல் உரிமைகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மசோதா வந்து இருக்குது. உரிமைகள் உரிமைகள் நிறைய இருக்குது. இந்த உரிமைகள் மசோதாவை வந்து அறிமுகப்படுத்தினது யாரு அப்படின்னா இந்த ஜேம்ஸ் மேட்டிசன் அப்படிங்கிறவர் தான் அறிமுகப்படுத்தியிருக்காரு. இது வந்து ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறுல வந்து புகழ்பெற்ற வெர்ஜீனியா மனித உரிமைகள் பிரகடனத்தோட அடிப்படையில் அமைஞ்சது அப்படின்றாங்க. உரிமைகள் மசோதா அப்படிங்கிறது இங்கிலாந்தோட மகா சாசனம் அப்படின்னு சொல்றாங்க. இது ஆயிரத்தி இரநூத்தி பதினஞ்சுலையும் ஆங்கில உரிமைகள் மசோதா ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்தும் இந்த ரெண்டு இதுல இருந்தும் தான் இந்த வெர்ஜீனியா மனித உரிமைகள் பிரகடனம் வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்றாரு. யார் அது சொல்றது அப்படின்னா ஜேம்ஸ் மெட்டிசன். ஜேம்ஸ் மெட்டிசன் யாரு அப்படின்னா அவர் தான் வந்து உரிமைகள் மசோதாவை அறிமுகப்படுத்தினவர். ஓகே, இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஜேம்ஸ் வந்து என்ன உரிமைகள் மசோதா தானே அறிமுகப்படுத்தினாரு. அப்போ என்னது, ஜேம்ஸ் மாடி மேலே போய் சன்னை பார்க்கறதுக்கு உரிமை இருக்கு. ஜேம்ஸ் மேடிசன் அப்படின்னு இருக்கா, ஜேம்ஸ் மேடியை மாடின்னு போட்டுக்கோங்க. ஜேம்ஸ் வந்து மாடியில போய் சன்னை பார்க்கறதுக்கு என்ன இருக்கு, உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஓகே, அடுத்து பாருங்க, மக்களாட்சியை பத்தி தத்துவவாதிகளுடைய வரையறை வந்து கொடுத்திருக்காங்க. மக்களாட்சி என்பது ஒரு மகிழ்ச்சியான அரசாங்க வகையாகும். இவ்வகை அரசில் எவ்வளவு குழப்பங்கள் இருந்தாலும் எந்தவித பாகுபாடும் இன்றி அனைவரும் சமமாக நடத்தப்படுவதற்கும் அதன் மூலம் சமத்துவ சமுதாயத்திற்குமான வழி உள்ளது அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னா சாக்ரட்டிஸ் சொல்லியிருக்காரு. ஓகே, இதை மக்களாட்சி பத்தி சாக்ரட்டிஸ் சொல்லியிருக்காரு. இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா மக்கள் வந்து மகிழ்ச்சியா இருக்கிறப்ப என்ன செய்யணும் அப்படின்னா சா சாக்ரட்டிஸை சாக்லேட்னு எடுத்துக்கோங்க. மக்கள் வந்து மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னா மகிழ்ச்சியா இருக்கிறப்ப என்ன கொடுப்பாங்க அப்படின்னா சாக்லேட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க, ஓர் அரசின் மகிமையே அதன் மக்களாட்சியில் உள்ள சுதந்திரம்தான். எனவே மக்களாட்சியானது இயற்கையாகவே அரசில் சுதந்திரம் இருக்குமாறு உருவாக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி யார் சொல்றா அப்படின்னா பிளாட்டோ அப்படிங்கிறவர் சொல்றாரு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஒரு அரசுக்கு ஒரு மகிமை கிடைக்கணும்னா என்ன வேணும் அப்படின்னா பிளேட்டு பிளா பிளேட் வேணும். இப்போ எப்படி மணிமேகலைக்கு வந்துட்டு அட்சய பாத்திரம் பிளேட்டு தானே இது, அது கிடைச்சதோ அந்த மாதிரி ஒரு அரசுக்கும் அந்த மாதிரி ஒரு பிளேட்டு கிடைச்சா மகிமை, அரசுக்கே ஒரு மகிமை கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, ஒரு மக்களாட்சி அரசமைப்பின் அடித்தளமே சுதந்திரம் தான். மக்கள் இதை விரும்ப காரணமே இந்த அரசியலமைப்பில் தான் அனைவருக்கும் சமமான அளவில் சுதந்திரம் வழங்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னா அரிஸ்டாட்டில் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. ஓகே, இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா மக்கள் வந்து அடித்தளத்தில் இருக்கிறப்ப அரிக்கும், மக்கள் வந்து அந்த கிரவுண்ட் ஃப்ளோர்னு சொல்லுவாங்களா, அடித்தளத்துனா கொசு கிரவுண்ட் ஃப்ளோர்ல அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு அரிக்கும் அப்படின்னு சொல்லி கடிச்சிரும், அதனால அரிக்கும்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. மக்கள் மக்கள் வந்து அடித்தளத்துல இருந்து அரிக்கும்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, மக்களாட்சி பத்தி அறிஞர்களுடைய பார்வைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மக்களாட்சி என்பது சமூக பொருளாதார மற்றும் அரசியல் தளத்தில் வாழும் ஒரு நிதர்சன மெய்மையாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஜிடி கோவார்டு கோல் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சமூக பொருளாதார மற்றும் அரசியல் தளத்துல வாழ்றவங்களுடைய கோல் என்ன அப்படின்னா கோவாக்கு போறதுதான் அவங்களுடைய கோலே அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது சமூக பொருளாதார அரசியல் தளத்துல வாழ்றவங்களுடைய கோல் என்னது, கோவாக்கு போறதுதான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, மக்களாட்சி என்பது மக்களால் நடத்தப்படும் அரசாங்கம், குறிப்பாக பெரும்பான்மை மக்களால் ஆகும். மக்களாட்சி அரசாங்கத்தில் மேலான அதிகாரம் மக்களிடம் இருக்கும். இந்த அதிகாரத்தை மக்கள் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ தங்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்க பயன்படுத்துவர். இங்கு தேர்தல்கள் சீரான இடைவெளியிலும் மற்றும் சுதந்திரமாகவும் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு யாரு அப்படின்னா தாமஸ் ஜெபர்சன் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா தேர்தல்கள் வந்து சீரான இடைவெளியிலையும் சு இடைவெளியில சுதந்திரமா நடக்குது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிக்கணும், சுதந்திரமா நடக்கணும்னு சொல்லிட்டு என்ன வந்து ஜெபம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. தேர்தல்கள் சீரான இடைவெளியில் சுதந்திரமா நடக்கும்னு சொல்லி என்ன பண்ணிக்கணும், ஜெபர்சனை ஜெபம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுட்டு ஜெபம் பண்ணணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பாருங்க, மக்களாட்சி பற்றிய இவங்களுடைய கருத்துக்கள்லாம் பார்க்கலாம். மக்களாட்சியே சமதர்மத்திற்கான பாதையாகும் அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னா காரல் மார்க்ஸ் சொல்லியிருக்காரு. அப்போ பாதைன்னு வரும், பாதையில கரெக்டாக என்ன செய்யணும், காரை ஓட்டிக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, மக்களாட்சி என்பது மக்களால் மக்களுக்காகவே மக்களான அரசாங்க முறை அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ரகாம் லிங்கன் சொல்லியிருக்காரு. இதுக்கு வந்து ஷார்ட்கட் தேவையில்லை, நம்ம சின்ன வயசுலேருந்தே இந்த கோட்டை நம்ம படிச்சுக்கிட்டே வரோம், அதனால இதுக்கு ஷார்ட்கட் தேவை வேண்டாம். அடுத்து பாருங்க, எளியோருக்கும் வலியோருக்கும் சம வாய்ப்பு வழங்குதல் மக்களாட்சியில் மட்டுமே நடைபெறும் என்பதே என் கருத்து. இது வன்முறையற்ற வழியில் மட்டுமே சாத்தியப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மகாத்மா காந்தி சொல்லியிருக்காரு. மகாத்மா காந்தி அப்படின்னாலே அகிம்சை தான். அப்போ இந்த வன்முறையற்ற அப்படின்னு வார்த்தை வரப்பயே நம்ம வந்து மகாத்மா காந்தி அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, அடுத்து பாருங்க, எந்த ஒரு மனிதனும் தனக்கு தெரியாத அல்லது அனுபவம் இல்லாத துறையில் செயல்பட விரும்புவதில்லை. அரசாங்கம் என்ற கடினமான மற்றும் மிகுதியான திறன் தேவைப்படும் துறையில் ஈடுபட தனக்கு தகுதி உள்ளதாக கருதி அனைவரும் செயல்பட விரும்புகின்றனர் அப்படின்னு சொல்லுது யாரு, சாக்ரட்டிஸ் சொல்லியிருக்காரு. ஓகே, அப்ப இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா எந்த ஒரு மனிதனும் யாரு எந்த ஒரு மனிதனும் அனுபவம் எந்த ஒரு மனிதனும் என்ன கொடுக்குறாங்க, சாக்லேட் கொடுத்தா என்ன செய்யக்கூடாது, வாங்கக்கூடாது. அனுபவம் இல்லாத மனிதர்கள் கொடுத்தா சுத்தமாக என்ன பண்ணக்கூடாது, சாக்லேட் வாங்கவே கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். எந்த ஒரு மனிதன்ட்ட இருந்தும் தனக்கு தெரியாத மனிதன்ட்ட இருந்தும் என்ன செய்யக்கூடாது, சாக்லேட் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, ஹெரால்டு லாஸ்கி ஹெரால்டு லாஸ்கி அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாடாளுமன்ற முறை அரசாங்கம் செயலாட்சி பிரிவிற்கு சர்வ வல்லமையுடன் செயல்படுவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. இப்போ நாடாளுமன்ற முறை அரசாங்கம் அப்படிங்கிறது இந்தியாவில் செயல்படுது. அங்கே அமெரிக்காவில் வந்துட்டு குடியரசு முறை அரசாங்கம் செயல்படுது. அப்போ நாடாளுமன்ற முறை அரசாங்கம் சிறப்பாக செயல்படணும் அப்படின்னா அதுக்கு சர்வ வல்லமை சர்வ வல்லமையும் தே தேவைப்படும். ஸோ அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குது கொடுக்குது எது? நாடாளுமன்ற முறை ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹெரால்டு ஜே லாஸ்கி அப்படிங்கிறவர் சொல்றாரு. ஓகே, இதை வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, சர்வ வல்லமையாக செயல்படணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? சரி, சர்வ வல்லமையோட நாடாளுமன்றத்தில் சர்வ வல்லமையோட செயல்படணும்னா கீயை லாஸ் பண்ணாமல் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. கீயை லாஸ் பண்ணாமல் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, அதே நாடாளுமன்ற முறையை பற்றி இன்னொருத்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ராம்சே மூர் அப்படிங்கிறவர் என்ன சொல்றாருன்னா, முன்னாள் பிரிட்டிஷ் பிரதம மந்திரி இதை நான் வந்து அமைச்சர் குழுவோட சர்வாதிகாரம்னு சொல்லி குற்றம் சாட்டுறாரு. இதை பற்றி நாடாளுமன்ற முறை அரசாங்கத்தை பற்றி அமைச்சர் குழுவோட சர்வாதிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு குற்றம் சொல்றாரு. யாரு? ராம்சே மூர் அப்படிங்கிறவர். ஓகே, இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அமைச்சர் குழுக்கள் வந்து சர்வாதிகாரமாக செயல்படுறாங்கன்னு சொல்லிட்டு எங்கே போய் ராமர்கிட்ட போய் முறையிடுறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அமைச்சர் குழுவெல்லாம் சர்வாதிகாரமாக செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்ட? கடவுள் ராம் ராமர்கிட்ட போய் முறையிடுறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து வந்து பாருங்க, மனிதன் என்பவன் இயற்கையாகவே அரசியல் விலங்கு. இயற்கையில் ஒரு மனிதன் அரசு இல்லாமல் வாழ முடியாது. அவ்வாறு அரசின்றி வாழ்பவன் மனித குலத்திற்கு மேலானவன் அல்லது கீழானவன் ஆவான் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் அப்படிங்கிற நூலில் அரிஸ்டாட்டில் சொல்லியிருக்காரு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பாருங்க, விலங்குன்னு வருது. விலங்குனாவே இங்கே பாருங்க அரசியல் விலங்கு அப்படின்னு வருது. விலங்குக்கு என்ன செய்யுது? அரிக்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க, முழுமை என்பது பகுதிகளின் தொகுப்பை விட மிகுதியானதாகும் அப்படின்னு சொன்னதும் யாரு? அரிஸ்டாட்டில். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்? முழுசா அரிக்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். உடம்பு முழுசா அரிக்குதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, இப்போ பாருங்க, சட்டம் என்பது சமூக அக்கறையுடன் உள்ள நபரால் பொது நலனுக்காக பகுத்தறிவின் அடிப்படையில் குறிப்பிட்ட விதிமுறைகளை ஏற்படுத்துவது அன்றி வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தாமஸ் அக்வினாஸ் வந்து சொல்லியிருக்காரு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, சமூக அக்கறையோட ஆஹ் செயல்படுற அக்கா, அதாவது தமாசா அக்கா இருந்தாலும் சமூக அக்கறையோட செயல்படுறா பொது நலனுக்காக அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். தமாசா அக்கா இருந்தாலும் சமூக அக்கறையோட பொது நலனுக்காக செயல்படுறா அக்கா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க, அச்சமும் நானும் இரட்டையர்களாக பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்காருன்னா ஹாப்ஸ் அப்படிங்கிறவரு சொல்லியிருக்காரு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அதாவது இரட்டையா பிறந்தவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, எப்பயுமே நம்மள வந்து என்ன பண்ணிடுவோம், அச்சம் மூட்டிகிட்டே இருப்பாங்க. என்ன அப்படின்னா இவங்கள சொன்னா அவங்கன்னு சொல்லுவாங்க, அவங்கள சொன்னா இவங்கன்னு சொல்லுவாங்க. இதுதான் அவங்களுடைய ஹாபியே. ஹாப்ஸ்ன்னு இருக்குல்ல, ஹாபின்னு வச்சுக்கலாம் இதை. அப்போ வந்து இரட்டை இந்த ட்வின்ஸாக பிறந்தவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்கள சொன்னா நான் இல்லை அவன் அப்படின்னு சொல்லி தப்பிச்சு எஸ்கேப் ஆயிடுவாங்க. நம்மளுக்கு அது பயமா இருக்கும். ஓகேவா? ஸோ யார்கிட்ட பேசுகிறோன்னே தெரியாது, அந்த அச்சம் நம்மளுக்கு இருக்கும். இது இந்த மாதிரி அச்சம் ஏற்படுத்துறது தான் இவங்களுடைய ஹாபி அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க, மனித குலம் முழுமைக்கும் உள்ள பொதுவான மனச்சார்பாக நான் முன்வைப்பது யாதெனில் அவர்கள் அதிகாரத்தின் மேல் கொண்டுள்ள இடைவிடாத மற்றும் ஓய்வற்ற விருப்பமாகும். அவ்விருப்பம் அவர்கள் மரணத்தின் போதுதான் முடிவுக்கு வருகிறது. இது சொன்னது யாருன்னா ஹாப்ஸ் தான் சொல்லி சொல்லியிருக்காரு. அப்போ ம மரணத்தின் போது மரணத்தின் போது எது முடிவுக்கு வந்துடும்? ஹாபி, அவங்களோட ஹாபியும் முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க, பிறர் உனக்கு பாதகமானவற்றை செய்வதற்கு முன் நீ அவர்களுக்கு பாதகமானவற்றை செய்துவிடு அப்படின்னு சொல்றது ஹாப்ஸ் தான். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ம பிறர் உனக்கு பாதகமானவற்றை செய்வதற்கு முன் அவங்களுக்கு பாதகமானவற்றை செய்கிறது தான் ஹாபி அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, சொத்தினை பாதுகாப்பதை தவிர அரசாங்கத்திற்கு வேறு நோக்கம் கிடையாது அப்படின்னு சொன்னது யாருன்னா ஜான் லாக் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, சொத்தை பாதுகாக்கணும் அப்படின்னா சொத்தை பாதுகாக்கிறதுக்காக ஜான் வந்து என்னது சொத்து பத்திரத்தெல்லாம் லாக்கர்ல வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜான் வந்து லாக் பண்ணிட்டான், சொத்து ப சொத்தை பாதுகாக்கணும், சொத்து பத்திரத்தெல்லாம் என்ன பண்ணிட்டான், லாக் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, மனிதனின் மனிதனின் சுதந்திரமாக மனிதன் சுதந்திரமாக பிறக்கிறான், ஆனால் எங்கெங்கு காணினும் அவன் விலங்கிடப்பட்டிருக்கிறான். ஒரு மனிதன் தன்னையே பிறரின் எஜமானராக எண்ணுகிறான், எனினும் பிறரை காட்டிலும் மிகவும் அடிமையாகவே தொடர்ந்து காணப்படுகிறான் அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருக்காரு அப்படின்னா ரூசோ அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ரூசோ அப்படிங்கிறத இங்கே பாருங்க, விலங்கிடப்பட்டிருக்கிறான் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. இந்த விலங்கிடப்பட்டிருக்கிறானை வச்சு நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா யாருக்கு இந்த ரூசோவோ லூசோ அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. லூசுங்களுக்கு தான் என்ன பண்ணுவாங்க, விலங்கு போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பாருங்க, உலக தொழிலாளர்களை ஒன்றுபடுங்கள், நீங்கள் இழப்பதற்கு உங்கள் விலங்கினை தவிர வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா காரல் மார்க்ஸ் சொல்லியிருக்காரு. உலக இதை வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா உலக தொழிலாளர்களை ஒன்றுபடுங்கள், எல்லாரும் கார்ல சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. உலக தொழிலாளர்களை ஒன்றுபடுங்கள், எல்லாரும் என்ன செய்யலாம், கார்ல சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, தற்பொழுது வரையிலான அனைத்து சமுதாயங்களின் வரலாறுமே வர்க்க போராட்டத்தின் வரலாறாகும் சொன்னதும் காரல் மார்க்ஸ் தான். இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இந்த வர்க்க போராட்டம் அப்படிங்கிற அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். வறுக்கு வறுக்க அப்படின்னு இருக்கா, இதை வந்து நம்ம வறுக்கிறது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். வறுத்தாலே என்னது, காரமான ஐட்டத்தை தான் என்ன செய்வாங்க, வறுப்பாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, ஜாதி மதங்களை பாரும் உயர் ஜன்மம் இத்தேசத்தில் எய்தினராயின் வேதியராயினும் ஒன்றே அன்றி வேறு குலத்தினராயினும் ஒன்றே அப்படின்னு பாரதியார் பாடியிருக்காரு. நாம் ஜாதி மதங்களை பார்க்க வேண்டாம், இந்த நிலத்தில் வாழும் அனைத்து மனிதர்களும் ஒன்றே. அவர்கள் எந்த ஜாதியினரை சார்ந்திருந்தாலும் அல்லது எந்த வேகத்தை போ வேதத்தை போதிப்ப வேதத்தை போதிப்பவராக இருந்தாலும் நாம் அனைவரும் ஒன்றே, அது மனித குலம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சுப்பிரமணிய பாரதியார் சொல்லியிருக்காரு. ஜாதி பற்றி இவர் தான் அதிகமாக பேசுவார், பாரதியார் தான். ஸோ நம்ம இந்த கோட்ஸ் வந்தாலே நம்ம பாரதியார் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சிடலாம். அடுத்து பாருங்க, ஆணும் பெண்ணும் சமமாக கருதப்பட்டால் மட்டுமே இவ்வுலகம் அறிவு மற்றும் புத்தி கூர்மையில் சிறப்புறும் அப்படின்னு சொன்னது யார் தான், பாரதியார் தான். ஆணும் பெண்ணும் சமமாக கருதுறது யாரு, பாரதியார் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.